அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கம் வராமல் கவலைப்படுறீங்களா? இந்த துவா ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பான். அல்லாஹும்ம காரத்தின் நுஜூமு வ ஹதஅத்தில் உயூனு வ அன்த ஹய்யுல் கய்யூமுன் லா தஹுசுக சீனத்தும் வலா நௌமுன் யா ஹய்யு யா கய்யூமு லைலி வ அனின் ஐனி. பொருள்: அல்லாஹ்வே, நட்சத்திரங்கள் தூரமாகிவிட்டன, இன்னும் கண்கள் ஓய்வு எடுத்து கொண்டன. இன்னும் நீ நிச்சய ஜீவனும் நிலைநாட்டுபவராக இருக்கிறாய். உனக்கு உறக்கமோ நித்திரையோ வராது. நிலையானவனே, நித்திய ஜீவனே, இந்த இரவில் எனக்கு ஓய்வையும் என் கண்களுக்கு தூக்கத்தையும் கொடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment and subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.